இந்திய அரசியலமைப்பின் Article ஐம்பத்தி மூன்று என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். இந்தியாவின் நிர்வாக அதிகாரம் ஜனாதிபதிக்கு வழங்கப்படுகிறது என்று சொல்கிறது. இந்தியாவின் நிர்வாக அதிகாரம் முழுவதும் ஜனாதிபதிக்கே உண்டு. அவர் இந்த அதிகாரங்களை நேரடியாக அல்லது பிரதிநிதி மூலமாக செயல்படுத்தலாம். அந்த அதிகாரங்கள் சட்டப்பேரவையின் கீழ் இயங்கும் முறையில் மட்டுமே வழங்கப்பட வேண்டும். அதாவது ஜனாதிபதி தனித்து செயல்படக்கூடாது, பிரதமர், மந்திரிகள் வழியாக செயல்பட வேண்டும். நாடாளுமன்றம் ஜனாதிபதிக்கு சட்டப்படி கூடுதல் அதிகாரங்களும் வழங்கலாம். ஜனாதிபதியின் அதிகாரங்கள்: உத்தியோகஸ்தர்களை நியமித்தல், பாதுகாப்பு படைகள் மீது கட்டுப்பாடு, மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் pardon power, சர்வதேச ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுதல், அவசர நிலை பிரகடனம் செய்யும் அதிகாரம். ஆனால் இந்த அனைத்து அதிகாரங்களும் பிரதமரின் ஆலோசனை மற்றும் நாடாளுமன்ற சட்டங்கள் அடிப்படையில் மட்டுமே செயல்படும். உதாரணம், ஜனாதிபதி இந்தியாவின் ஒரு சட்டபூர்வ முதல் தலைவர். அவர் செயல்படுவதை அமைச்சர்கள் மூலம் செய்கிறார். இறுதியாக Article ஐம்பத்தி மூன்று இந்தியாவின் நிர்வாக அதிகாரம் ஜனாதிபதியிடம் இருக்கிறது. ஆனால் அவர் தனியாக அல்ல, பிரதமர் மற்றும் அமைச்சர்களின் ஆலோசனை மற்றும் நாடாளுமன்ற சட்டங்களுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்று சொல்கிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.